பகவான் எவ்வளோ அழகாக இருக்காங்க பார்த்தீங்களா? அழகாக இன்னைக்கு அருள்வாக்கு சொன்னாங்க சுவாமி. நிறைவா பூஜைகள் இருந்தது. இவ்வளோ அலங்காரம் பாருங்க சுவாமிக்கு, அவ்வளோ பூ ஐயாவுக்கு. பார்த்தீங்களா? எம்புட்டு அழகாக இருக்காங்க பாருங்க. அடேங்கப்பா, அம்மாவை பாருங்களேன், பூ பூ பூவாகவே நிற்கிறாங்க, பூந்தோட்டத்தில் நிற்கிற மாதிரி பாருங்க. அவ்வளோ அழகு, நிறைவாக இருந்துச்சு. எல்லா பிள்ளைங்களும் பிரசாதம் சாப்பிட்டுட்டு வீடுகளுக்கு கிளம்பியாச்சு. நாக அம்மாவை பாருங்க, அவ்வளோ அழகாக இருக்காங்க பாருங்க. நாக அம்மாவை பக்கத்தில் கொண்டு போய் காமிக்கிறேன் பாருங்க. நாகம்மா எவ்வளோ அழகாக இருக்காங்க. அடேங்கப்பா, எவ்வளோ அழகு, எவ்வளோ அழகு நாகம்மா. நல்லா பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்காங்க பார்த்தீங்களா? அழகு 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 அழகு.